ஓ நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. பங்குச் சந்தையில் நிறைய பொருள் ஈட்ட வேண்டும். பங்குச் சந்தைங்கிறது எதிர்பார்க்காத மிகுதியான நல்ல வருமானம். அது பாசிட்டிவாக போச்சுன்னா நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி நெகட்டிவாக போச்சு அப்படின்னா நிறைய இழப்புகளையும் கொடுக்கும். முதலீடு போட்டு நிறைய லாபங்களை அள்ள வேண்டும், குறுகிய காலத்தில் நிறைய சம்பாத்தியம் பண்ண வேண்டும் அப்படின்னா அந்த ஜாதக அமைப்பு ஒவ்வொருக்கும் இந்த பங்குச் சந்தையில் லாபத்தை பெறக்கூடிய நபருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்னா, எந்த யோகங்களையும் பெற வேண்டும் என்றால் அரச தனியார் உத்தியோகத்தில் ஒரு நல்ல பதவி, தொழிலில் மேன்மை, இப்படி படிப்படியாக முன்னேற வேண்டும். இந்த மாதிரி எதை நினைத்தாலும் நம்ம உடனே நல்ல நிலைமைக்கு போக வேண்டும், கஷ்டங்களே இருக்கக்கூடாது, திடீர் அதிர்ஷ்டங்கள் வர வேண்டும்னா நம்முடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். யோகத்தை பெறணும், யோகத்தை அள்ள வேண்டும், வசதி வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்றால் நமக்கு வாய்த்த லக்கணம் லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் மட்டும்தான் மற்ற கிரகங்கள் தரும் யோகங்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும், பெற முடியும். லக்னாதிபதி வீக்காக இருந்தார்னா பலன்கள் நடக்கவே செய்யாது. அதே மாதிரி அந்த யோகங்களை தரக்கூடிய திசையும் நமக்கு வந்தால் தான் அந்த யோகங்களை முழுமையாக நூறு விழுக்காடு பெற முடியும். பங்குச்சந்தைங்கனாதே அது எட்டாம் இடம். ராசிக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் ஸ்தானம் என்று சொல்லலாம். ஆயிலை குறிக்கக்கூடியது, நம்ம திடகாத்தமான உடம்பை குறிக்கக்கூடியது, நோயை குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டம் பங்குச்சந்தை லாபத்தை கொடுக்கக்கூடியது, அவமானங்கள், வழக்குகள், வீண் வம்புகள் குடிக்கக்கூடியது அப்படின்னு பங்குச்சந்தை லாபங்களை கொடுத்தாலும் எட்டாம் இடம் அவமானத்தையும் வழக்குகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் அந்த எட்டாம் இடம் அதிபதி கொடுப்பார். அப்போ அந்த பங்குச்சந்தையில் லாபம் பெறணும்னா அந்த எட்டாம் இடத்து அதிபதி பிரமாதமாக இருக்கணும். அப்போ லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் பலம் பெற்று சுபத்தன்மை வாய்ந்திருந்தார் அப்படின்னா அவர் பங்குச்சந்தையில் மிகுதியான லாபத்தை கொடுப்பார். பங்குச்சந்தையில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நபருடைய ஜாதகத்தில் பாருங்க, எட்டாம் அதிபதி பலம் பெற்று நல்ல குருவுடைய தொடர்புகள் இருக்கும். அப்போ லக்னாதிபதி நல்லா இருக்க வேண்டும், எட்டாம் அதிபதி நல்லா இருக்க வேண்டும். எட்டாம் அதிபதிக்கு ராகு கேதுடைய தொடர்போ சனி செவ்வாயுடைய பார்வை தொடர்பு இருக்கவே கூடாது. வளர்பிறை சந்திரனுடன் குரு, பங்கமற்ற குருவுடைய பார்வை இருந்தால் எட்டாம் அதிபதி அந்த பங்கு சந்தையில் மிகுதியான லாபத்தை அந்த நபருக்கு, அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். இதுக்கு மேலே சில விஷயங்களும் உண்டு. இந்த பங்குச்சந்தை லாபங்களை மிகுதியாக அள்ள வேண்டும், தொடர்ச்சியாக பெற வேண்டும் என்றால் லக்கணத்துக்கு இரண்டு கூடியவர் தனலாபாதிபதி, தனாதிபதின்னு சொல்லலாம். அந்த தனாதிபதியும் பலம் பெற்றிருக்க வேண்டும். ஒருவருக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த தனாதிபதி ரொம்ப பலம் பெற்றிருக்கணுங்க. அப்படின்னா தான் ரொம்ப நல்லா இருக்கும். பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர், வேலை வாய்ப்போ தொழிலோ பங்குச்சந்தை எந்த விஷயத்திலும் பணத்தை வரணும்னா தனாதிபதி லக்கணத்துக்கு இரண்டு கூடியவர் பலம் பெற்று இருக்க வேண்டும், சுபத்தன்மை வாய்ந்தவராக இருக்க வேண்டும். இந்த லக்கணாதிபதிக்கு இரண்டு கூடியவர் மட்டும் இருந்தால் போதுமா? லக்கணத்துக்கு ஒன்பது கூடியவர் பாக்கியாதிபதி, திரிகோணாதிபதி என்று சொல்லலாம். அந்த பாக்கியங்களை தரக்கூடிய, லாபங்களை அள்ளி தரக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் அந்த லாபத்தை பெற்று வளமான வாழ்க்கை வாழக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியவர் பாக்கியாதிபதி. ஒன்பது கூடையவரும் பலம் பெற்றிருந்தால் தான் எட்டு கூடையவர் தரக்கூடிய பங்குச்சந்தை லாபங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியும். ஒன்பதாம் அதிபதி மட்டும் பலம் பெற்றிருந்தால் போதுமா? பத்துக்குடையவர், பத்துக்குடையவங்கிற ஜீவனாதிபதி தொழில் பங்குச்சந்தை வந்து முழு நேர தொழிலாகவே பண்ணுவாங்க. பங்குச்சந்தை காலையிலிருந்து மதியம் மூன்றரை மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்னா அதை முழு நேர தொழிலாக பண்ணி அதில் சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் அந்த பத்தாம் இடத்து அதிபதி ஜீவன தொழில் காரகன். அதாவது நம்ம தொழிலை தரணும் அப்படின்னா அது ஒரு தொழில் தானே. அந்த பத்தாம் இடத்து அதிபதி எல்லாருக்குமே அந்த பத்தாம் இடத்து அதிபதி நல்லா இருந்தால் தான் எந்த வகையிலும் தொழில் வியாபாரத்தில் பணம் புரளக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அப்போ அந்த பத்தாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். பத்தாம் இடத்து அதிபதியை விட பதினோராம் இடமான லாபஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்கு. லக்கணம் நல்லா இருக்கு, இரண்டு குடையவர் நல்லா இருக்கு, எட்டு குடையவர் நல்லா இருக்கு, ஒம்பது பத்து குடையவர் நல்லா இருக்கு. லாபத்தை தரக்கூடிய லாபஸ்தானாதிபதி அவரும் நல்லா இருக்கணும். இவ்வளவு பேர் நல்லா இருந்தால் தான் அந்த பங்கு சந்தையில் முழு நேர தொழிலாக நடத்தக்கூடிய அவருக்கு இந்த ஜாதக அமைப்பு இப்படி இருந்தால் தான் அவரெல்லாம் பங்கு சந்தையில் கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணுவார். அதாவது பல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணுவார். இந்த அமைப்பு இருக்கணும். லக்கணாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி, லாபாதிபதி இது எல்லாருமே ஒன்று கூடி சிறப்பு வாய்ந்து எட்டுக்குடையவர் திசை நடத்தா மட்டும்தான்.
பங்குச்சந்தையில் லாபத்தை பெற வேண்டும், அதிகமாக நமக்கு அதில் அபரிதமான வளர்ச்சி வேண்டும், நிறைய லாபங்கள் கிடைக்க வேண்டும் என்னால் லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர் திசை நடந்தால் மட்டும்தான், இவ்வளவு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த திசை காலங்களில் அதிகமான லாபத்தை எட்டாம் அதிபதி பங்குச்சந்தை வழியாக கொடுப்பார். திசை ரொம்ப முக்கியங்க. திசை நடக்கலைன்னா அந்த யோகத்தை கண்டிப்பாக பெற முடியாது. எல்லாம் எட்டாம் அதிபதி பிரமாதமாக இருக்கிறார், ஆனால் எனக்கு ஆறுக்குடையவர் திசை நடக்கு அப்படின்னா லாபங்கள் எவ்வளோ வரும், ஆனால் அதே மாதிரி விரயங்களும் வரும். நூறுரூவா லாபம் வந்தது, தொண்ணூறுரூவா விரயமாயிட்டு அப்படின்னா வெறும் பத்து ரூபா தான் லாபம். நம்ம இதை வச்சு நான் பங்கு சந்தையில் பெருசாக சம்பாத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. பத்து ரூபா முதலீடு போட்டு நூறுரூவா வரணும், தொண்ணூறுரூவா லாபம் வரணும். அப்படி மிகுதியான லாபம் வந்தால் மட்டும்தான் சீக்கிரத்தில் பெரிய பணக்காரனாக முடியும். அந்த அமைப்பை கொடுக்கக்கூடியதுக்கு எட்டாம் அதிபதி திசையும் ஒத்துழைக்க வேண்டும். அப்போ திசைநாதனும் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த பங்குச்சந்தையில் லாபங்களை அள்ள வேண்டுமென்றால் இந்த ஜாதக அமைப்பு உங்கள் பிறவி ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது யூடியூப் நேயர்கள் நீங்கள் அலசி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. ஆனால் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.